ஆதிபராசக்திக்கு ஜெய். கொல்லங்காளி அம்மனுக்கு ஜெய். பொன்னி அம்மனுக்கு ஜெய். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். முன்னாளில் சென்றதை பின்னாளில் நினைக்கின்ற மூடமை தீர்க்க வருவாய். மூதறிஞர் சொல் கேட்டும் பேதமை மாறாத முறைகேடு நீக்க வருவாய். பொன்னான காலத்தை பாழ் செய்து தூங்காமல் புகழ் மாலை சூட்ட வருவாய். பொய்யர்கள் நடுவிலும் நல்லதே நினைக்கின்ற புத்தியை கொண்டு வருவாய். மன்னாதி மன்னரும் மண்டியிட்டே என்னை வணங்கிடும் பெருமை அருள்வாய். மலை மீது நின்றாலும் அவமானம் ஆணவம் மண்டாமல் காக்க வருவாய். தென்னாடும் வடநாடும் ஒருங்கே பணிகின்ற செல்வமலை ராஜன் மகளே. தென்னாடும் வடநாடும் ஒருங்கே பணிகின்ற செல்வமலை ராஜன் மகளே. திருமதுரை நகராளும் தருமதுரை ராணியே தெய்வ மீனாட்சி உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஏழ் உலகம் முடிசூட்ட கவிராஜ சிங்கமென என்னை மாற்ற வேண்டும் நீயே. எதிரொருவர் இல்லாது புதுமைகளை நான் செய்து ஏற்றமுற வேண்டும் தாயே. வாழும் வரை நலமாக மற்றோர்க்கு துணையாக வாழ்விக்க வேண்டும் நீயே. வாழும் வரை நலமாக மற்றோர்க்கு துணையாக வாழ்விக்க வேண்டும் நீயே. வந்தாலும் போனாலும் வாடாமல் உள்ளத்தை வளமாக்க வேண்டும் தாயே. வீழுவது உன் பாதம் விளங்குவது வேதம் என விதி வைக்க வேண்டும் நீயே. விளையாட்டு பிள்ளையனை வழிகாட்டி அழைத்தேகி வினை தீர்க்க வேண்டும் தாயே. சூழும் ஒரு சோலையிடை அமுதீசர் பாதத்தில் துணையாக நிற்கும் மயிலே. சூழும் ஒரு சோலையிடை அமுதீசர் பாதத்தில் துணையாக நிற்கும் மயிலே. சோலை திருக்கடவூரில் ஆதி உமை வடிவாக சுடர் வீசும் அபிராமியே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஆதிபராசக்திக்கு ஜெய்.